யாரெல்லாம் செவ்வாய் கிரகத்திற்கான ஆலய வழிபாட்டினை செய்ய வேண்டும், எதற்காக?
செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய நம்ம ஒரு சயின்ஸ்ல எல்லாம் வந்து ஒரு கெமிக்கல் இது படிக்கிறச்சே ஏதாவது ஒரு வாட்டர்னு எடுத்துக்கிறோம், H2O அப்படின்னா அதோடைய ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு எழுதுவோம். அது மாதிரி இந்த செவ்வாய்க்கு வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு எழுதும் பொழுது ஏகப்பட்டது இருக்கு இந்த மற்ற கிரகங்களை விட செவ்வாய்க்கு. இப்ப நமக்கு வரக்கூடிய கோபம், நமக்கு வரக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு ஆத்திரம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்னாலதான் ஏற்படுது. இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் ஐயோ ரொம்ப பொறாம குணம், அதுக்கு கண் பார்வையே சரியில்லை, ஒரு ஒரு ஒருத்தருக்கு உடம்புல அவருக்குனுடைய அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் ரொம்ப நல்லா இல்லை அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம வந்து சந்திரனை மனோகாரகன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. சந்திரன் வந்து நம்ம பாடியில இருக்கக்கூடிய வாட்டரை வந்து ஆள்றது, இதே இந்த செவ்வாய் வந்து பிளட்டை வந்து ஆள்றது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், நீ வந்து மற்றவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்கியா, இல்லை எப்ப பாரு சிடு சிடுன்னு இருக்கியா, இல்லை எரிஞ்சு எரிஞ்சு விழறியா, எப்ப பாரு கோவமா, எத்த சாமானெல்லாம் விட்டு எறியறது, இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் யாரையாவது அடிக்கிறது, கோபம் வர்றது, இந்த மாதிரியான எல்லா குணங்களுக்குமே செவ்வாய் தான் காரகனாக இருப்பார். ஸோ அந்த செவ்வாய் வந்து நம்மளுடைய உடம்புலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பீரத்தை கொடுப்பார். ஒருத்தன் நடந்து வரும்போதேப்பா அவனை பார்க்கும்போதே பயமா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஒரு கம்பீரத்தையும் ஒரு மெஜஸ்டிக் தன்மையும் கொடுக்கறதும் இதே செவ்வாய் தான். ஸோ அது என்ன ப்ரொபோர்ஷன்ல நம்மளுடைய பாடியில இருக்கு அப்படிங்கிறதுக்கு. அண்ட் நம்ம ரத்தத்தை ஆளுது அப்படின்னு சொல்லும் பொழுது ரத்த சம்பந்தப்பட்ட எந்த நோயா இருந்தாலும் அதுக்கு செவ்வாய் தான் காரணம். அப்ப இவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு ஒரு நல்ல வீடு அமையறது செவ்வாய்னாலதான். இந்த விவசாயிகளுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். அண்ட் விவசாயம் பண்றவாளுக்கு செவ்வாய் நல்லா இருந்தாதான் அவங்க அந்த விவசாயத்தை வந்து பாரம்பரியமா காலங்காலமா அவங்க தொடர்ந்து வந்து பண்ணலாம். அந்த மாதிரி செவ்வாய்க்கு வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சொல்லிட்டே வந்து போகலாம். இப்போ இதுக்கு எனக்கு அதை எல்லாருக்குமே அது பாசிட்டிவா இருக்கும்னு சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலுமே 80% நெகட்டிவா இருக்கும், 20% பாசிட்டிவா இருக்கும். இந்த செவ்வாய் நல்லா இருக்கிறதுக்கு நான் வீட்லயே என்னப்பா பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில முருகனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க, சஷ்டி கவசம் படிங்க, சுப்பிரமணிய புஜங்கம் படிங்க, வேல்மாறல் படிங்க. எவ்வளோ இருக்கு முருகனுக்கு உட்காந்து பண்றதுக்கு. செவ்வாய்க்கிழமையில அதை பண்ணுங்க. எந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது இல்லை. இல்லை எனக்கு இதுக்கு பர்டிகுலரா ஆலயத்துக்கு போய் நான் வழிபாடு பண்ணணும்னா நான் எந்த ஆலயம் போகலாம் செவ்வாய்க்காக அப்படிங்கும்போது எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் கிரகம் எங்க இருக்காருன்னா வைத்தீஸ்வரன் கோயில்ல தான். ஸோ தடுக்கி விழுந்தா நமக்கு செவ்வாய்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான் வந்து நம்ம போவோம். பட் இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கான ஒரு நல்ல மற்ற ஆலயங்கள், செவ்வாய்க்கும் கிரகதோஷம் நீக்கம் செய்தது வந்து பல ஆலயங்களை வந்து நம்ம சொல்லலாம். இதற்கு முருகன் ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கொண்டா திருச்செந்தூர் வந்து ஒரு நல்ல குருஸ்தலம்னு சொன்னாலும் கூட செவ்வாய்க்கு வந்து நம்ம திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செய்யலாம். பட் அறுபடையிலையுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ஒரு முருகன் ஆலயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செவ்வாய்க்கான ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் எப்படி வந்து முக்கியமோ அதே மாதிரி நம்ம அறுபடையில வந்து தாராளமாக திருச்செந்தூர் சென்று முருகனை வந்து வணங்கலாம். உங்க வீட்டு பக்கத்துல எங்க வள்ளி தெய்வானையோட முருகன் இருக்காரோ வணங்குங்க. அடுத்தது முக்கியமா இந்த செவ்வாய்க்கு ஒரு நல்ல தெய்வம் சொல்லுங்க மேடம், இது வரைக்கும் யாருமே சொன்னதில்ல, இல்ல எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து வீரபத்ரரினுடைய வழிபாடு. இதுல அகோர வீரபத்ரர்னு இருக்காரு, கல்யாண வீரபத்ரர்னு இருக்காரு. ஸோ இந்த வீரபத்ரர் வந்து செவ்வாய்க்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தெய்வம். இந்த வீரபத்ரர் வழிபாடு பண்றவங்களுக்கு கூட சட்டுன்னு ரொம்ப கோவம்லாம் வரும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, நீங்க வந்து ப்ராக்டிக்கலாவே பார்க்கலாம். வீரபத்ரருக்கு பூஜை பண்றவங்களோ இல்ல வீரபத்ரர் வழிபாடு ரெகுலரா செய்யறவங்களோ, வீரபத்ரருக்கு குலதெய்வமாலாம் எடுத்து செய்யறவங்களுக்கு கொஞ்சம் அந்த உக்ரம் வந்து அதிகமாகவே இருக்கும். செவ்வாய்க்கான ஒரு உகந்த தெய்வம் வந்து வீரபத்ரர். அவருக்கு செவ்வாய்க்கிழமையில வெத்தலை மாலை போட்டு வழிபாடு செய்யுங்க. எல்லா கெட்டதும் எல்லா நெகட்டிவும் உங்கள்ட்ட இருந்து போயிடும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.